நம்ம ஊர் பக்கம்லாம் செய்கிற கொண்டக்கடலை குழம்பை சாப்பிட்றதே தனி ருசியாக இருக்குங்க. ஏன்னா அதில் தேவையில்லாமல் எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க மாட்டோம். எந்த மசாலா தேவையோ அதை மட்டும் சேர்த்து, தேவையான காயை மட்டும் சேர்த்து அதை சூப்பராக செய்யும் போது அந்த கொண்டக்கடலையோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை டம்ளர் கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுருக்கோம். நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம். இப்போது அதை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வெந்து வர்றதுக்கு லேசாக இருக்கும், அதுக்கு தான். இப்போது அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருவோம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது நம்ம மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த கொண்டக்கடலையை சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மசாலாவோட வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் இறங்கி வரும். நம்மளுக்கு வேகமாகவும் கொண்டக்கடலை வெந்து வந்துடும். அதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம மூணு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பல்லு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இந்த டயத்தில் வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுதான் நம்மளுக்கு நல்லா மசாலாவோட கரையும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டயத்தில் ஒரு அஞ்சு தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்ப்போம், ஏன்னா நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிறதுக்கு அதுலேயும் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்க்கணும். இப்போது இந்த டயத்தில் நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். ஒரு அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகும் எப்படி இருந்தாலும். இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு தக்காளி நல்லா வதக்கணும். இப்போ ஒரு ரெண்டு முருங்காவை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போது நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம மசால் பொடி தான் சேர்க்க போகிறோம். மசால் பொடி பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் பொடி அது ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறோம். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்கலை. அந்த கொண்டக்கடலையோட ஃப்ளேவரையாக மாற்றி விட்டுரும். அதுக்காண்டி நம்ம என்ன மசாலா தேவையோ அதை மட்டும் சேர்த்து செய்யும் போது நம்மளுக்கு கொண்டக்கடலை குழம்போட ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இது மசாலா நல்லா கொதித்து வந்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷமாவது கொதிக்க விடணும் இந்த மாதிரி. அதான் அந்த மசால் வாடையெல்லாம் வெளியே போகும். ஒரு லெமன் சைஸ் புளியை நம்ம அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். இது புளிப்புத்தன்மை அதிகமாக கொடுத்துடக்கூடாது. ஏன்னா கார குழம்பு மாதிரி இருக்கணும், லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் கொண்டக்கடலை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம வந்து கொண்டக்கடலையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு நம்ம அப்படியே விட்டுறணுங்க. அந்த கொண்டக்கடலையில் அந்த மசாலாலாம் நல்லா கொதித்து நல்லா இறங்குங்க. இறங்குனதுக்கப்புறம் நம்ம அதை சாப்பிடும் போது தான் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா நம்ம ரெண்டுலேயுமே உப்பு சேர்த்துருக்கோம். அதாவது கொண்டக்கடலை வேக வைக்கும் போது சேர்த்துருக்கோம், மசாலாலையும் சேர்த்துருக்கோம். அதனால் செக் பண்ணிக்கிறணும் எப்பயுமே.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சு விட்டாச்சு. அது நல்லா பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காய் அந்த கொண்டக்கடலையில் எல்லாத்துலேயும் நல்லா மசாலா இறங்கி வந்திருக்கும். இப்போ இந்த டயத்தில் நம்ம ஆஃப் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் நல்லா அந்த மசாலா பார்த்திங்கன்னா சிம்மிலே கொதிச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். அதான் மண் சட்டியில் வைக்கும் போது அந்த கொதி வந்துக்கிட்டே இருக்கும் லைட்டாக. ஹீட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் இருக்கும். நம்மளுக்கு சூப்பராக கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கஞ்சிக்கு சைடிஷாக வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபி வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.